இலவசம், இலவசம், இலவசம் எல்லாம்.
அனைவருக்கும் வணக்கம். உங்கள் தமிழ் மன்னன் கவிஞர் நாதன் ரகுநாதன். இன்றைய நமது கவியரங்க தலைப்பு இலவசம். கவிதை வாசி வாசிப்பவர் செங்கவி ஆ.அருணாச்சலம், திருப்பூர் அவர்கள்.
அனைவருக்கும் இனிய அன்பு வணக்கம். நாதன் ரகுநாதன் அவர்கள் வழங்கும் சேனலுக்கும் வணக்கம். கவிதை இலவசம். வாசிப்பவர் செங்கவி அருணாச்சலம், தமிழ்நாடு, திருப்பூர். புதுமண தம்பதியருக்கு புதிதாய் இணைவோருக்கு கொடுப்பது மொய் இலவசம். புதிதாய் வீடு திறந்து குடி வருபவர்களுக்கு கொடுக்கிறது பரிசு பொருள் இலவசம். புத்தகம் படித்து உயர் பதவிக்கு வந்துவிட்டால் அவர்களுக்கு கிடைப்பதோ வருமானம். மனம் குளிர்ந்து மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவி செய்வது சன்மானம் இலவசம். மதிப்பு குறையாமல் வாழ்வதற்காக பேங்கிலே வட்டிக்கு வைத்து வாழ்கின்ற வாழ்க்கை தன்மானம். மானம் இழந்து பிச்சை கேட்பது அவமானம் இலவசம். மாதா மாதா பிதா சேர்த்து வைத்த சொத்தை மக்கள் எடுத்துக்கொள்வது இலவசம். அறுவை சிகிச்சைக்காக கொடை உள்பட அனைத்தும் கொடுத்து உதவுவது மாபெரும் கொடை இலவசம். அத்தனை பேருக்கும் அரசு சலிக்காமல் உதவி செய்வது சாதனையோ இலவசம், இலவசம், இலவசம். இந்த இலவசத்தை உலகம் முழுவதும் அரசும் மக்களும் செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் நன்றி, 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 வணக்கம்.
சித்திரச்சோலைகளே, உம்மை நன்கு திருத்த இப்பாரினிலே. சித்திரச்சோலைகளே, உம்மை நன்கு திருத்த இப்பாரினிலே. முன்னர் எத்தனை தோழர்கள் ரத்தம் சொரிந்தனர் உங்கள் வேரினிலே, உங்கள் வேரினிலே.